கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
நீதிமொழிகள் 4:20 முதல் 22 வரை.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம்.
என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். ஏன் வார்த்தையை கவனி அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு கிளாஸ்ல டீச்சர் பாடம் நடத்தும் போது பசங்களை பார்த்து சொல்வாங்க, டேய் ஒழுங்கா கவனிடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? அந்த கிளாஸ்ல தான் பிள்ளைங்க என்ன செஞ்சிட்டு இருப்பாங்க, இருந்துட்டு இருப்பாங்க. அவங்க கண்கள் டீச்சரை தான் பார்க்கும். ஏன் அந்த வார்த்தையை டீச்சர் சொல்றாங்க? அந்த உருவம் அங்கே இருந்தாலும் கண்கள் டீச்சரை பார்த்தாலும் சிந்தனை என்ன செய்யும்? வேற பக்கம் போகும். அதை தான் இங்க அவர் சொல்றாரு, என் மகனே, என் வார்த்தைகளை என்ன செய்ய கவனி. அந்த குறைவு கண்களுக்கு என்ன செய்யும்? தெரியும். நோய் கண்களுக்கு என்ன செய்யும்? தெரியும். டாக்டரோட ரிப்போர்ட் நம்ம கண்களுக்கும் காதுக்கும் என்ன செய்யும்? கேட்கும். மற்றவங்க சொல்ற காரண காரியங்கள், அனுபவங்கள், உலக அறிவுகள் நம்ம காதுக்கும் கண்ணுக்கும் என்ன செய்யும்? தெரியும். அதெல்லாம் விட்டு ஏன் வார்த்தை என்ன செய்ய? கவனி. எவ்வளவு அழகான வசனம் பாருங்களேன். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். அந்த குறைவுகளுக்கும் அந்த நோய்க்கும் உலகத்துக்கும் உன் செவியை என்ன செய்யாத? சாய்க்காத. ஏன் வார்த்தைக்கு என்ன செய்ய? சாய். இந்த சாய்ஸ் யாரோடதுன்னு நினைக்கிறீங்க? நமக்காக தேவன் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்லை. ஜீவனும் வாழ்வும் மீட்பும் சிலுவையில கொடுக்கப்பட்டாச்சு. இந்த சாய்ஸ் யாரோடது தான்? நம்முடையது. அதுவும் ஒரு நாள் அனுபவம் இல்லை, தினம் தினம் ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் எதுக்கு என் கண்ணை நான் பார்க்க போறேன், எதுக்கு என் செவியை நான் என்ன செய்ய போறேன், சாய்க்க போறேன். நம்முடைய தீர்மானம் தான். அவைகள் உன் கண்களை விட்டு என்ன செய்யக்கூடாதா? பிரியாதிருப்பதாக. அவைகளை உன் இருதயத்துக்குள்ள என்ன செய்? காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் அது என்னதா? ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஆங்கில வேதாகமத்துல எப்படி இருக்கும் அப்படின்னா மெடிசின், மருந்துன்னு இருக்கும்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவனுடைய வார்த்தை என்னதா? மருந்து. இந்த மருந்தை உலகத்துல எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அவர் நமக்கு என்ன மருந்தை கொடுத்திருக்கிறாரா? தேவ மருந்து. ஆனா இந்த தேவ மருந்தையும் ஜீவனையும் எல்லோரும் கண்டுபிடிப்பது இல்லை. அதை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? வெகு சிலரே அதை என்ன செய்யறாங்க? கண்டுபிடிக்கிறாங்க. அதை யாரு கண்டுபிடிப்பாங்கன்னு சொன்னா மேல சொன்ன அந்த ரெண்டு வழிமுறை தான். யாரு ஒருத்தங்க அவர் வார்த்தையை கவனிக்கிறாங்களோ, யாரு ஒருத்தங்க அதை கேட்குறாங்களோ, யாரு ஒருத்தங்க கண்ணை விட்டு பிரியாம இருக்கிறாங்களோ, யாரு ஒருத்தங்க இருதயத்துக்குள்ள பத்திரப்படுத்தி கொள்றாங்களோ, அவங்க அதை என்ன செஞ்சிடறாங்க? கண்டுபிடிச்சிடுறாங்க. அது உடலுக்கெல்லாம் எதை கொடுக்குதா? ஆரோக்கியத்தையும் மருந்தாகவும் செயல்படுதான். நீங்க நோயை கொண்டு அவருடைய வார்த்தை கிட்ட நீங்க போகும் பொழுது, அதுவும் சுகத்தை குறித்து நோயை குறித்து சத்தியம் என்ன சொல்லுகிறது, அந்த வார்த்தையை நீங்க கண்டுபிடிக்கணும். அந்த வார்த்தையை கண்டுபிடிச்சு நீங்க போகும் பொழுது அது உங்களுக்கு மருந்தாக என்ன செஞ்சிருது? மாறிவிடுகிறது. உங்க கவலையை குறித்து சத்தியம் என்ன சொல்லுகிறது? அவர்கிட்ட கொண்டு போறதுன்னா யார்கிட்ட கொண்டு போகணும்? வார்த்தை கிட்ட கொண்டு போகணும். நோயை குறித்து அவருடைய வார்த்தை என்ன சொல்லுது? வாசிக்கலாம். ஏசாயா 53வது அதிகாரம்.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவரென்று எண்ணினோம்.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை என்ன செஞ்சாரா? சுமந்தார். எபிரேய மொழியில இந்த துக்கம் அப்படிங்கிறது நோயின்னு போடப்பட்டிருக்கு. நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை என்ன செஞ்சிட்டாரா? சுமந்து விட்டார். மத்தேயு 8:17 சொல்லப்பட்டிருக்கு, வாசிக்கலாம். மத்தேயு 8:17.
அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை என்ன செஞ்சாரா? சுமந்தார். நோயை குறித்து சத்தியம் இதை தான் சொல்லுது. சுகத்தை குறித்து சத்தியம் இதை தான் சொல்லுது. குஷ்டரோகி ஒருத்தர் இயேசு கிறிஸ்து கிட்ட போறாரு. உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும். அந்த கேள்விக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அவருக்கு வல்லமை இருக்குங்கிறத அந்த நபர் என்ன செய்கிறார்? நம்புகிறார்.
அது அவர் விசுவாசிக்கிறார். ஆனா எனக்கு அது கொடுக்கப்படுமா? எனக்கு அதை அவர் கொடுப்பாரா? என்னால் அதை பெற்றுக்கொள்ள முடியுமா? அப்படிங்கிற சந்தேகம் அவருக்கு. இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சார் தெரியுமா? மனதுருகி அவரை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. குஷ்டரோகி அந்த காலத்துல என்ன செய்ய மாட்டாங்க? தொட மாட்டாங்க. அதை தீட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி தொட்டால் அவங்க ஊருக்கு புறம்பாக என்ன செய்யணும்? ஆக்கப்பட வேண்டும். அவங்க அதுக்குரிய சுத்திகரிப்பு முறைமைகளை கடைபிடிச்சுதான் அடுத்து ஊருக்குள்ள என்ன செய்ய முடியும்? வர முடியும். அவங்களுடைய சட்டத்திட்டங்கள் அதுதான், மோசேயோட நியாய பிரமாணங்கள் அதுதான். இயேசு கிறிஸ்து வெறும் வார்த்தையால சொன்னா கூட அவர் என்ன செஞ்சிருப்பாரு? சுகமாயிருப்பார். ஏன் அவரை தொடணும்? அந்த குஷ்டரோகத்தினால அந்த நபர் குடும்பங்களையும் உறவுகளையும் விட்டு அங்கு தனிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அவர் சரீரத்துல மட்டும் அவருக்கு நோய் இல்லை, அவர் மனதளவில் அவர் காயப்பட்டிருக்கிறார், ஒதுக்கப்பட்டிருக்கிறார், அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார், புறந்தள்ளப்பட்டிருக்கிறார். அங்கு இயேசு கிறிஸ்து அவரை தொடுவதின் மூலம் அந்த மனக்காயங்களை ஆற்றுகிறார். அந்த அன்பை அவர் அங்கு வெளிப்படுத்துகிறார். அவர் சரீரத்துக்கும் அங்க சுகம் கொடுக்கிறாரு, அவருடைய மனக்காயத்துக்கும் அங்க என்ன கொடுக்கிறாரு? சுகம் கொடுக்கிறார். எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாகு. அதுக்கு முந்தின வசனத்தெல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர் பிணியாளிகளை எல்லாரையும் சொஸ்தமாக்கினார் இருக்கு, ஒரு சிலரை மாத்திரம் இல்லை. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு சந்தேகம் இருந்ததுன்னா அவருக்கு வல்லமை இருக்கு, அவங்க அதை பெற்றுக்கொண்டாங்க, இவங்க பெற்றுக்கொண்டாங்க, இவங்களுக்கு விசுவாசம் அதிகம், இவங்களுக்கு அதை விட விசுவாசம் அதிகம், என்னால பெற முடியல, என்னால பெற முடியுமா அப்படி ஒரு சந்தேகம் இருந்தா அவர் சொல்றாரு, எனக்கு சித்தம் உண்டு, நீ என்ன செய்? சுத்தமாகு. எனக்கு சித்தம் உண்டு, உன் சுகத்தை நீ என்ன செஞ்சுக்கோ? பெற்றுக்கொள், நான் கொடுத்துட்டேன்னு சொல்ற. முழுமையான சுகம், அறக்குறையான சுகம் இல்லை. எல்லோரையும் அவரை தொட்ட எல்லாரும் என்ன செஞ்சாங்களா? சொஸ்தமானார்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. 1 பேதுரு 2:24 சொல்லுது, வாசிக்கலாம். 1 பேதுரு 2:24.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும் படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
இதே போல நோயை குறித்து சத்தியம் என்ன சொல்லுகிறது? நம்ம நோயோட போய் சத்தியத்துல என்ன செய்ய ஆரம்பிக்கணும்? தேட ஆரம்பிக்கணும், தியானிக்க ஆரம்பிக்கணும், அதை கேட்க ஆரம்பிக்கணும். நீங்க அவர் வார்த்தை கிட்ட போறது தான் உங்க நோயை கொண்டு போய் அவர்கிட்ட என்ன செய்யறது? கொடுக்கிறது. ஹல்லேலூயா. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.